ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ புதுசாக YouTube channel ஆரம்பிக்கணும்னு நீங்கள் பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் ஏற்கனவே KMGF channel அப்படின்னு ஒரு சேனல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் கிட்ட நமக்கு வந்துட்டாங்க. ஸோ இதை வந்து ஈஸியாக வந்து வரலாம். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒரு வருஷமாக கஷ்டப்பட்டு தான் அந்த 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நினைக்கிறாங்க யூடியூப்பில் வந்துட்டு ஈஸியாக பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் அது ரொம்ப தப்பு. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன். ஸோ யூடியூப்பில் வந்து ஒரு சிலர் வந்து வீடியோ போட்டு நிறையா சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீங்கள் அதிலேயே யூடியூப்லேயே எப்போ பார்த்தாலும் யூடியூப்னு யூடியூப்லேயே இருக்கணும்னு நினச்சிட்டே இருக்கணும். ஸோ அந்தளவுக்கு நீங்கள் ரெடியாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து யூடியூப் ஆரம்பிக்கலாம். ஸோ நிறைய பேருக்கு இருக்கிற ப்ராப்ளம் என்னென்னா, யூடியூப்பில் வந்து நம்ம வீடியோ போடுறோம், ஆனால் வியூஸ் வர மாட்டேங்குது. ஒரு 50 வியூஸ் தான் வருது, 100 வியூ தான் வருது. ஸோ யூடியூப்பில் பணம் சம்பாதிக்கணும்னா நீங்கள் குறைஞ்சது உங்களுக்கு வந்துட்டு ஒரு 1000 பேராவது பார்த்துருக்கணும். ஸோ 1K 2K அந்த மாதிரி போனால் தான் உங்களுக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகணும். ஒரு சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் வந்தாலே நம்ம வந்து பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது கிடையாது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இப்போ 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்தாச்சு. ஆனால் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, நாங்கள் வந்து பணம் சம்பாதிக்கிறோம்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் பணம் சம்பாதிக்க ஆரம்பிக்கலை. ஏன்னு கேட்டிங்கன்னா 4000 வந்து 4000 வாட்ச் ஹவர்ஸ், அதை 4000 வாட்ச் ஹவர்ஸ் வந்து நம்ம ரீச் பண்ணியிருக்கணும். ஸோ இது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ புது ரூல்ஸ் படி இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம் வந்து 3000 வாட்ச் ஹவர்ஸ் இருந்தால் கூட உங்களுக்கு மானிட்டைசேஷன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு அப்புறம் யூடியூப் புதுசாக ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஸோ யூடியூப் ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் யூடியூப் ஷார்ட்ஸ் போட்டு அதில் வந்து பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ ஷார்ட்ஸில் வந்து எனக்கு தெரிஞ்ச அந்தளவுக்கு பணம் சம்பாதிக்க முடியாது. ஏன்னா ஷார்ட்ஸ் வந்துட்டு மெயினாக வந்துட்டு சப்ஸ்கிரைபரை வந்து கூட்டுறதுக்காக ஒரு பிளாட்ஃபார்ம் மட்டுமே. ஸோ சப்ஸ்கிரைபர் வந்து நானும் ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலேருந்து யூடியூப் வீடியோஸ் மட்டும் தான் போட்டேன். ஸோ வீடியோஸ் வந்துட்டு 50 வியூ 100 வியூ தான் போச்சு. அப்போ தான் ஒரு ஃப்ரெண்டு வந்து அட்வைஸ் பண்ணாங்க, ஸோ யூடியூப்பில் வந்து நீங்கள் ஷார்ட்ஸ் போடுங்க, அப்போ தான் உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் கூடும், அப்போ தான் உங்கள் வீடியோஸ் வந்து நிறைய பேர் பார்ப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நானும் அவங்க அட்வைஸை கேட்டு நான் ஷார்ட்ஸ் யூடியூப் ஷார்ட்ஸ் போட ஆரம்பித்தேன். இப்போ ஷார்ட்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா போகுது. நமக்கு ஷார்ட்ஸ் வந்துட்டு 10K 5K 10K எல்லாம் டெய்லி போகுது. கூடாவில் பார்த்திங்கன்னா நல்லா ஓடிக்கிட்டு இருந்துச்சு, 1 மில்லியன் வியூலாம் போய்கிட்டு இருந்துச்சு. ஆனால் யூடியூப்பில் ஒரு ப்ராப்ளம் என்னென்னா, நீங்கள் இப்போ புதுசாக யூடியூப் ஆரம்பிக்கிறீங்க, வீடியோ போட போகிறீங்க, இல்லை போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவு செய்து இந்த தப்பை மட்டும் பண்ணாதீங்க. யூடியூப்பில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கண்டென்ட் வந்துட்டு ஓனாக போடணும். ஸோ யாரையும் காப்பி அடிக்கக்கூடாது. ஸோ நம்ம வந்துட்டு என்ன நினைக்கிறோம், ஸோ காப்பி அடித்தா அவங்களுக்கு என்ன தெரியவா போகுது அப்படின்னு சொல்லி நினைப்போம். அது என்றைக்காவது அவங்களுக்கு தெரிஞ்சிடும்.
அது அவங்க ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், சொல்லுவாக இருக்கட்டும், என்றைக்காவது எப்படியாவது அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா என்றைக்கா இருந்தாலும் அது பிரச்சனை தான். ஸோ நானும் இப்படி தான் தெரியாமல் ஒருத்தங்க வீடியோலேருந்து போட்டுட்டு நான் ஒரு வீடியோ பார்த்தேன். நான் அதில் என்ன போட்டிருந்தாங்கன்னா, ஸோ வீடியோ வந்து நீங்கள் அப்படியே எடுத்து போட்டால் தான் பிரச்சனை வரும். ஸோ நீங்கள் மியூசிக் எதுனா சேஞ்ச் பண்ணுங்கள், அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணி போட்டாங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் வராதுன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஒரு வீடியோ நான் பார்க்கும்போது போட்டிருந்தாங்க. நானும் அதை நம்பி ஒருத்தங்க வீடியோலேருந்து எடுத்து நான் மியூசிக்கை மட்டும் அவங்க போட்ட மியூசிக்கை மாற்றி என் மியூசிக் போட்டு விட்டு யூடியூப்லேருந்து லைப்ரரியிலேருந்து மியூசிக் போட்டு விட்டு போட்டால் நிறையா நல்லா வியூஸ்லாம் நல்லா போச்சு. டெய்லி ஒரு 18 வீடியோ கிட்ட போட்டேன் நான். ஸோ காப்பி பண்ணி போனால் ஈஸியாக போட்டலாம், நல்லா 18 வீடியோ கிட்ட போட்டேன். நல்லா வியூஸ் போச்சு. கிட்டத்தட்ட 2000 தான் ஹவர்ஸ்க்கு மேலே வந்துருச்சு. டக்குன்னு ஒரு 2-3 மாதத்துலேயே வந்துருச்சு, 2000 ஹவர் வந்துருச்சு. ஸோ இன்னும் எப்படியே போனோன்னா ஒரு 3 மாதத்தில் மானிட்டைசேஷன் ஆகணும்னு நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு நான் யார்கிட்ட இருந்து காப்பி அடிச்சுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அவங்க வந்துட்டு என்ன பண்ணாங்க, சேனலுக்கு வந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்த அப்புறம் நான் டெலீட் பண்ணியிருக்கணும் வீடியோவெல்லாம், இப்போ டெலீட் பண்ணல. ஸோ நான் அசால்ட்டாக விட்டுட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்ட்ரைக்கும் அவங்க கொடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன 3 ஸ்ட்ரைக்கு உங்களுக்கே தெரிஞ்ச நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். 3 காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்தாங்கன்னா நம்ம சேனலே டெலிட் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் அவங்ககிட்ட வந்துட்டு ஒரு ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டேன், மெசேஜ் அனுப்பிச்சு. ஸோ இந்த மாதிரி நாங்கள் தெரியாமல் உங்கள் வீடியோ எடுத்துட்டேன். ஸோ வந்துட்டு நான் வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது காம்பன்சேஷன் கொடுக்க முடிஞ்சால் கொடுக்குறேன், ப்ளீஸ் இன்னொரு ஸ்ட்ரைக் கொடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டேன். அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, சரி ஓகே, நீங்கள் வந்துட்டு எனக்கு வந்துட்டு நீங்கள் நிறைய வீடியோஸ் எடுத்திருக்கீங்க இதுலேருந்து, ஸோ அதனால் வந்துட்டு எனக்கு 20,000 கொடுங்க, பே பண்ணுங்கள். அது போக நீங்கள் உங்கள் சேனலில் என்ன நான் போட்டிருக்க என் வீடியோலேருந்து எடுத்த வீடியோஸ் எல்லாமே நீங்கள் டெலீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ நான் 20,000 கொடுத்தா அப்போ எதுக்கு வீடியோ டெலீட் பண்ணோம்? அப்போ வீடியோவே நம்ம டெலீட் பண்ணுவோம், எதுக்கு இப்போ ரூபா கொடுத்துக்கு நான் இருக்கிற அவங்க காப்பி பண்ண எல்லா வீடியோஸும் டெலீட் பண்ணிட்டேன். ஸோ டெலீட் பண்ணக்கப்புறம் வந்துட்டு ஸோ காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்தாங்கன்னா உங்களால் 3 மந்த்ஸுக்கு வந்து அந்த ஸ்ட்ரைக் போகாது, 3 மந்த்ஸ்க்கு அந்த ஸ்ட்ரைக் இருக்கும். ஸோ நீங்கள் அதில் வந்து ஒரு டெஸ்ட்டு மாதிரி நீங்கள் அட்டன் பண்ணணும். ஸோ உள்ள உங்களுக்கு ஒரு லேர்னிங் ப்ராசஸ் மாதிரி உங்களுக்கு டெஸ்ட்டு மாதிரி வைப்பாங்க. ஸோ வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிங்கன்னா ஒரு 3 மந்த்ஸ்க்கு அப்புறமா அந்த காப்பிரைட் ஸ்ட்ரைக் போய்டும். ஸோ எனக்கும் அது மாதிரி தான் 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் 2 காப்பிரைட் ஸ்ட்ரைக்கும் போயிடுச்சு. ஆனால் காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு வந்தாலே உங்களுக்கு வந்து சேனல் வந்து கொஞ்சம் அவ்வளோ அந்தளவுக்கு ஓடாது அப்படின்னு என்னோடய கருத்து. அது மாதிரி ஒரு புதுசாக YouTube channel ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டே திங்க் பண்ணி நல்லா திங்க் பண்ணிவிட்டு என்ன மாதிரி வீடியோ போட போகிறோம், இப்போ சமையல் போட போகிறவங்களா, ஆன்மீகம் போட போகிறீங்களா, இல்லை தையல் போட போகிறீங்களா, இல்லை எஜுகேஷன் போட போகிறீங்களா, இல்லை டான்ஸு, இல்லை என்ன ஹெல்த் டிப்ஸ் போட போகிறீங்களா, இல்லை பியூட்டி டிப்ஸ் போட போகிறீங்களா, நீங்கள் எதனா ஒரு டாபிக் எடுத்துக்கோங்க. அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து யூடியூப்புக்கு சேனலுக்கு பேர் வைங்க. சும்மா சேனல் பேரை மாற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு வியூஸ் போகாது. அது மாதிரி நீங்கள் ஒரே வீடியோஸ் போட்டிங்கன்னா கொஞ்சம் வீடியோஸ் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது வரைக்கும் நான் கற்றுக்கிட்ட அனுபவம் என்னென்னா, நீங்கள் ஒரே மாதிரி வீடியோஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்து கொஞ்சம் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகும். ஆரம்பத்தில் கொஞ்சம் நல்லா போகாது, அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போக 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 உங்களுக்கு வந்துட்டு வியூஸ் நிறையா போக ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் மாற்றி மாற்றி வீடியோ போட்டிங்கன்னா, இப்போ ஹெல்த் டிப்ஸ் போடுறீங்க, குக்கிங் போடுறீங்க, தையல் போடுறீங்க, இப்போ கம்ப்யூட்டர் எஜுகேஷனை பற்றி போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ வந்து ஹெல்த்துக்குன்னு சொல்லி உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு இப்போ பவர் பாயிண்ட்டு டிப்ஸ் ஏதாவது போட்டிங்கன்னா, இப்போ கம்ப்யூட்டரை பற்றி போட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து அது தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி இப்போ குக்கிங்க்கு ஒரு சில பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. ஸோ குக்கிங்க்கு வந்திருக்கவங்க வந்து இப்போ நீங்கள் டான்ஸை பற்றி போடுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு அதுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஸோ நீங்கள் அதனால் ஒரு டாபிக் சூஸ் பண்ணிங்கன்னா அந்த டாப்பிக்கை பேஸ் பண்ணி அதை பேஸ் பண்ணியே வீடியோ போடுங்க. நீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வியூஸ் கிடைக்கும். ஸோ அது மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் சேனல் நம்ம நீங்கள் ஃபஸ்ட்டே சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ சேனல் பேரை வந்து அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருக்காதிங்க. இது வந்து நான் கற்றுக்கிட்ட பாடம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா நான் A to Z கதைகள்னு சொல்லின்னு ஆரம்பித்தேன். அது ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ A to Z கதைகள்னு சொல்லி நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டோரி தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நம்ம சேனல் நண்பர்களை பார்த்துட்டு சரி அவங்க வந்துட்டு குக்கிங் போடுறாங்க, குக்கிங் பற்றி ஷார்ட்ஸ் போட்டால் நல்லா ஓடுது அப்படின்னு சொல்லி நானும் குக்கிங் ஷார்ட்ஸ் போட ஆரம்பித்தேன். ஸோ அதுக்கப்புறம் சரி குக்கிங்கை பற்றி போட்டு பார்ப்போம்னு குக்கிங்காக போட்டேன். சரி சேனல் பேரை வந்துட்டு A to Z cook Tamil அப்படின்னு சொல்லி மாற்றினேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருப்பியும் சேனல் பேரை மாற்றினேன். ஸோ இப்படியே நாலு தடவை சேனல் பேரை மாற்றிட்டேன். ஸோ இப்படி சேனல் பேரை மாற்றிக்கிட்டே இருந்தாலும் உங்களுக்கு வந்து வியூஸ் கிடைக்காது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டே டிசைட் பண்ணி என்ன சேனல் வைக்க போகிறீங்களோ நீங்கள் நான் ஃபஸ்ட்டு ஒரு தடவைக்கு 4 தடவை யோசிங்க, இல்லை 10 தடவை கூட யோசிங்க. ஸோ யோசித்து நீங்கள் வந்துட்டு முடிவு பண்ணி நீங்கள் சேனல் பேர் வைங்க. ஸோ அதுக்கப்புறம் சேனல் பேரை வச்சதுக்கப்புறம் மாற்றாதீங்க. அதே மாதிரி ஃபஸ்ட்டே டிசைட் பண்ணிட்டு வீடியோ போடுங்க. இப்போ ஆன்மீகம் போட போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டே டிசைட் பண்ணி ஆன்மீகத்துக்கு தகுந்த மாதிரி சேனல் பேரும் அந்த மாதிரி ஆன்மீகத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரியே வச்சுக்கோங்க. எனது சொந்தக்காரங்க இப்போ தான் ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா என்ன சேனல் யூடியூப் சேனல் ஆரம்பிங்கன்னு சொல்லிட்டு சகுனி கேங் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சகுனி கேங்னு சொல்லிட்டு ஆரம்பித்து இந்த ஏதோ வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க மைண்டு என்னாச்சுன்னு தெரில. ஸோ ஆன்மீகத்துக்கு வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு ஆன்மீக வீடியோ போட ஆரம்பித்தாங்க. ஸோ இப்போ சகுனி கேங்குன்னு போட்டு ஆன்மீக வீடியோ போட்டோன்னா அது மேட்ச் ஆகிற மாதிரி தெரியல எனக்கு தெரிஞ்சு. ஸோ நீங்கள் என்ன வீடியோ போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டே டிசைட் பண்ணிக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி சேனலை பேர் வச்சுக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வீடியோஸ் போடுங்க. ஒரே வீடியோஸ் போடுங்க. ஸோ நம்ம வேறு வேறு வீடியோஸ் போட்டால் ஓடுமா அப்படின்னா அது ஒரு சிலருக்கு சூட் ஆகுது, ஒரு சிலருக்கு சூட் ஆகலை. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மெடிக்கல் வச்சுருக்காங்கன்னா மெடிக்கலில் வந்து இப்போ எல்லோரும் மெடிக்கலில் தான் போய் மாத்திரை வாங்கணும்னு நினைப்பாங்க. ஸோ என்ன அதுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா மெடிக்கல் போய்வோம். ஏன்னா யாரும் வந்துட்டு இப்போ ஒரு காஃபி ஷாப் வச்சுருக்காங்கன்னா காஃபி கடையில் போய் யாரும் மெடிக்கல் மாத்திரை வாங்க மாட்டாங்க. ஓகேங்களா? அது மாதிரி இப்போ காஃபி ஷாப்பில் போய்ட்டு நம்ம வந்துட்டு மெடிக்கல் மாத்திரை எதுவும் கேட்க மாட்டாங்க. இப்போ மாத்திரை கடையில் போய்ட்டு நம்ம எதுவும் காஃபி வேணுமான்னு கேட்க மாட்டோம். அது மாதிரி தான் நீங்கள் இதுவும் பார்த்துக்கோங்க. இப்போ குக்கிங்காக ஆரம்பிச்சிங்கன்னா குக்கிங்கில் போய்ட்டு நீங்கள் ஹெல்த் டிப்ஸ் போடுறீங்க, ஹெல்த் டிப்ஸில் போய்ட்டு குக்கிங்கை போடுறீங்கன்னா அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்குது. ஸோ அதை நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஸோ பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இது வந்து சூட் ஆகும். ஸோ சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே அவைலபிளாக இருக்கும். அவன் வந்துட்டு எல்லாமே வச்சுருப்பான், ஃப்ரூட்ஸ் வச்சுருப்பான், வெஜிடபிள்ஸ் வச்சுருப்பான், மெடிக்கலும் வச்சுருப்பான், ட்ரெஸ்ஸு வச்சுருப்பான். ஸோ அவங்களுக்கு வந்துட்டு சூட் ஆகுது. ஆனால் இந்த சேனலில் யூடியூப் சேனல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது வந்து செட்டே ஆக மாட்டேங்குது. நானும் பார்த்துட்டேன், அது நல்லா தெரிஞ்சிருச்சு. ஸோ அதனால தான் இப்போ நான் புதுசாக வந்துட்டு KMGF ஆன்மீகம் சொல்லிட்டு ஆரம்பித்து அதில் கொஞ்சம் வீடியோ போட்டுட்ருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் கம்மி தான், ஒரு 2000 பேர் தான் இருக்காங்க. ஆனால் அதுலேயும் கொஞ்சம் வீடியோஸ் நல்லா தான் போகுது. இப்போ எனக்கு 1,00,000 பேர்கிட்ட இதில் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அது இதுவும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈக்குவலாக தான் போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ KMGF சேனலோட KMGF ஆன்மீகத்தில் கொஞ்சம் வீடியோஸ் நல்லா போகுது, வியூஸ் வருது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது முழுக்க முழுக்க ஆன்மீகம். ஸோ நீங்கள் வந்துட்டு ஸோ இதுதான் என்னோடய மிஸ்டேக்கு, நான் நிறைய பண்ண மிஸ்டேக்கு. ஸோ நீங்கள் ரெகுலராக வீடியோஸ் பாருங்கள். நான் வந்துட்டு ஸோ நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையும் சொல்ல போகிறோம். ஸோ புதுசாக நீங்கள் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள். நம்ம வந்துட்டு எப்படி யூடியூப்பில் வந்துட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறது, மொபைல்லேருந்து எப்படி அப்லோட் பண்ணுறது, சிஸ்டத்துலேருந்து எப்படி அப்லோட் பண்ணுறது, ஸோ மியூசிக் எங்கேருந்து எடுக்கிறது, ஸோ காப்பிரைட் இல்லாத மியூசிக்கு ஒன்றும் நல்லா தெரிஞ்சுக்க. சினிமா மியூசிக் போட்டால் எப்படி போட்டாலும் நீங்கள் வந்து காப்பிரைட் வரும். ஸோ அதனால் யூடியூப்லேயே கொஞ்சம் மியூசிக் இருக்குது, நீங்கள் அதை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு காப்பிரைட் எதுவும் வராது. ஸோ நம்ம அது எல்லாமே நம்ம சொல்லிக் கொடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் புதுசாக யூடியூப் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், சேனலை பாருங்கள். ஸோ வந்துட்டு ஆனால் இது வந்துட்டு ரொம்ப ஈஸியான விஷயம் கிடையாதுங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி யூடியூப்பில் பணம் சம்பாதிக்கணும்னு. ஆனால் நம்ம தூக்கம் போவோம், எப்போ பாரு மைண்டாக இருக்கும். யூடியூப்பில் ஏன் நம்ம வீடியோ போக மாட்டேங்குது, ஏன் வியூஸ் போக மாட்டேங்குது, எத்தனை பேர் நம்ம வீடியோ பார்த்துருக்காங்க, தொடர்ந்து இந்த மைண்டாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கீங்க, வியூஸ் போக மாட்டேங்குது, இல்லை வீடியோ YouTube ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா ஸோ வந்து நல்லா திங்க் பண்ணி வாங்க. ஆனால் வந்துட்டிங்கன்னா ஸோ வேஸ்ட் ஆக்காதீங்க. எப்படியாவது நீங்கள் வந்துட்டு முயற்சி பண்ணி யூடியூப்பில் மானிட்டைஸ் ஆகணும் அப்படின்னு ஒரு வரியோட யூடியூப்பில் வீடியோ போடுங்க. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப கொஞ்சம் கஷ்டம்தான். இதுக்கு நம்ம ஒரு வேலைக்கு போனால் கூட ஈஸியாக மாதம் 10,000 20,000 சம்பாதிச்சிடலாம். ஆனால் நானும் ஒரு வருஷமாக இதில் கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இதுலேருந்து எனக்கு 5 பைசா கூட வரலங்க. என் தூக்கம் போனதான் மிச்சம். எத்தனை நாள் நான் தூங்காமல் இருந்திருக்கேன் தெரியுமா உங்களுக்கு? ஸோ தூங்கிட்டு இருக்கும்போது, நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது, ஆஹா இந்த வீடியோ போட்டு பார்ப்போம் அப்படி சொல்லி நம்ம தூங்காமல் முழிச்சிருந்து வீடியோ போட்டோன்னா ஒரு 10 வியூ 20 வியூ தான் ஓடும். இதுக்காக நம்ம தூங்காமல் முழிச்சிருந்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்துட்டு என் ஒய்ஃபுக்கிட்டே சொல்லி இப்போ ஒய்ஃபும் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்காங்க, ஷார்ட்ஸ் போட ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களும் நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ நான் ஆக்சுவலாக வந்து 6000 சப்ஸ்கிரைபர் வச்சு என் ஒய்ஃப்ட்ட கொடுத்தேன். ஸோ அவங்க 60,000 கிட்ட ஆக்குனாங்க சப்ஸ்கிரைபரு. ஸோ அவங்களுக்கு என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ ஆனால் நீங்கள் யூடியூப்பில் வீடியோ போடணும், ஷார்ட்ஸ் போடணும்னு நினைங்கன்னா டெய்லி கண்டினியூஸாக போடணுங்க. அது நீங்கள் இன்றைக்கி ஒரு நாளைக்கு போட்டீங்க, அடுத்து இன்னும் ஒரு வாரம் கழிச்சு போடுறீங்க, ஒரு மாதம் கழிச்சு போட்டிங்கன்னா வீடியோஸ் கண்டிப்பாக வியூஸ் போகாது. நீங்கள் டெய்லி ரெகுலராக வீடியோஸ் போடணும், டெய்லி ஷார்ட்ஸ் போடணும். ஒரு குறிப்பிட்ட டைம் ஒரு டயத்தில் போட்டிங்கன்னா, இன்றைக்கி ஒரு 8 மணிக்கு வீடியோ போட்டீங்க, காலையில் 8 மணினா டெய்லி அந்த 8 மணிக்கு போட்டிங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு ஓடும். நீங்கள் 8 மணிக்கு போடுறீங்க, நாளைக்கு 9 மணிக்கு போடுறீங்க, நாளைக்கு 10 மணிக்கு வீடியோஸ் போடுறீங்கன்னா ஓடாது. ஒரு குறிப்பிட்ட டயத்தில் டெய்லி ரெகுலராக நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு வியூஸ் வரும். ஃபஸ்ட்டு சேனல் பேரை வந்து டிசைட் பண்ணி வைங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ரெகுலராக இது வீடியோ போடுங்க, ஒரே மாதிரி வீடியோ போடுங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ஐடியாஸ் இருக்குது, நிறைய டிப்ஸ் இருக்குது. ஸோ தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள், தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.